என் அன்பு தங்கமே, எப்பொழுது இந்த பதிவினை நீ கேட்கின்றாயோ கேட்ட மறுநொடியே உன் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும். நிச்சயமாக என் மீது நம்பிக்கை இருந்தால் நீ ஒரு முறை கேட்டுப்பார். நான் யாரென்று உனக்கு நிரூபித்து காட்டுகிறேன். நான் யார் என்கிற உண்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? வாயால் சொன்னால் மட்டும் போதுமா? அதை உனக்கு நான் உணர்த்தவும் வேண்டும் அல்லவா? என்ன நடக்கிறது என்பதனை நான் உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் அல்லவா? இத்தனை காலம் உன்னை தொடர்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் உன் அப்பன் இன்று உன் கண் முன்னால் மீண்டும் ஒரு முறை வந்திருக்கின்றேன். நேற்று என்னை சந்தித்த என் குழந்தைக்கு நிச்சயமாக மிகப்பெரிய ஆச்சரியம் கிடைத்திருக்கலாம். நம் அப்பனை நம்மை தேடி வந்து விட்டாரே என்ற எண்ணம் உனக்குள் தோன்றி இருக்கலாம். இனிமேல் இந்த எண்ணங்களும் உன்னுடைய செயல்களும் எப்பொழுதும் இந்த வராகரை நோக்கியதாக இருக்கட்டும். வராக ரூபமெடுத்து உன் முன்னால் வந்திருக்கின்ற இந்த அப்பனை நீ எக்காரணத்தை கொண்டும் தள்ளிவிட நினைக்காதே. ஏனென்றால் இந்த ரூபம் அவ்வளவு எளிதாக எடுக்கப்பட்ட ரூபம் அல்ல. இது ஒரு மிகப்பெரிய அழிவை கொடுப்பதற்காக எடுக்கப்பட்ட ரூபம். மிகப்பெரிய பாதுகாப்பை இந்த பூமிக்கு கொடுப்பதற்காக எடுக்கப்பட்ட ரூபம். அப்படி இருக்கும் பொழுது இந்த ரூபத்தை மதிக்காமல் நீ சென்றுவிட முடியுமா? நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய நல்ல விஷயங்கள் உனக்கு என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. இனிமேல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் இருந்தும் நீ உனக்கு வேண்டியதை தெளிவாக பெற வேண்டிய நேரம். கலங்காமல் நின்று நம்முடைய தகுதியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டுமே தவிர ஒருபோதும் மற்றவர்கள் மத்தியில் மண்டியிட்டு நிற்க நீ நினைக்க கூடாது. உன்னுடைய சிந்தனைகள் தான் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு வேண்டியதை உன்னிடத்திலிருந்து பறித்து கொண்டிருக்கின்றது. என்னை கண்டதும் என் பிள்ளைக்கு மனதில் என்ன எண்ணங்கள் ஓடுகிறது, இவர் என்ன சொல்வது, நாம் என்ன கேட்பது என்று நினைக்கிறாயா? அல்லது இவரின் ரூபம் நமக்கு நிச்சயமாக ஒரு நிறைவான விஷயத்தை இந்த வாழ்க்கையில் கொடுக்கும் என்று நீ நம்புகிறாயா? நீ நம்பியது போல எல்லாமுமே உனக்கு என்னிடத்தில் இருந்து கிடைக்கும். என்னை நம்பாத பிள்ளைகளுக்கு நான் எப்பொழுதுமே உறுதுணையாக இருப்பேன். ஏன் தெரியுமா? என்னை நீ நம்பாத நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே சரியான புரிதலை உனக்கு நிச்சயமாக கொடுக்கத்தான் வேண்டும். எதையுமே தாண்டி நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நிச்சயமாக வேதனைப்படும்படி நடந்து கொள்ளக்கூடாது. எந்த நிலையிலும் எந்த நேரத்திலும் உனக்கு நல்லது நடக்க வேண்டிய காலகட்டம் அல்லவா? எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டிய காலகட்டம் அல்லவா? இனி எது நடந்தது என்றும் ஏது நடந்தது என்றும் என் பிள்ளை நீ மனம் தயங்கி நிற்காமல் இந்த வராகர் என்னுடைய அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கான எல்லாவற்றையும் பெற்றுவிட முடியும் என்பதனை நீ நம்பு. நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கலக்கமும் வேண்டாம். நான் இருக்கும் வரை உனக்குள் எந்த பயமும் வேண்டாம். நான் உன்னை தேடி வந்திருப்பதற்கு ஒரு ஆழமான காரணம் உண்டு. உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை நான் மாற்றிவிட வேண்டும் என்று நினைப்பதற்கும் ஒரு காரணம் உண்டு. எதுவுமே இங்கு காரணமில்லாமல் நடப்பது கிடையாது. எதுவுமே இங்கு எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நடப்பது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உனக்காக ஒன்றை நான் சொல்லிவிட எண்ணுகிறேன் என்றால் அவை ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. ஒவ்வொரு நொடியிலும் நான் எதையெல்லாம் உனக்கென்று எடுத்து வந்து தருகின்றேனோ, ஒவ்வொரு பொழுதிலும் எந்த விஷயங்களை எல்லாம் நான் உனக்கானது என்று உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்றேனோ, அது ஒவ்வொன்றையும் இனிமேல் நீ கண்கூடாக உணர்வாய். இது நமக்கு தெய்வம் கொடுப்பது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எதுவுமே சுலபம் அல்ல. இந்த வாழ்க்கையை கடந்து வருவது ஒன்றும் அவ்வளவு எளிதல்ல. எல்லாமும் ஏதாவது ஒன்றை உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டுமல்லவா? எல்லா நிலைகளிலும் ஏதாவது ஒரு மகிழ்ச்சி உனக்கு கிடைக்க வேண்டுமல்லவா? ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கும் பொழுது அதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்து கொண்டுதான் இருக்கின்றாய். உன்னை நீ சர்வசாதாரணமாக எடை போட்டு விடாதே. உனக்குள் நிறைய திறமைகள் ஒளிந்து கிடக்கின்றது. அதை வெளிக்கொண்டு வருவதுதான் இந்த கருப்பனின் நோக்கம். இதுதான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்ததற்கான ஆழமான காரணம். எதுவும் தெரியாத பிள்ளையாக இருந்தால் கூட பரவாயில்லை, உன்னால் முடியும். எதையுமே உன்னால் சாதிக்க முடியும். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையுமே நிச்சயமாக செய்துவிட முடியும். அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னோடு நின்று உனக்கு எதையும் தராமல் சென்றால் அது தவறாகும் அல்லவா? இந்த அப்பன் இருந்துமே பலனில்லாமல் போய்விடும் அல்லவா? என் பிள்ளைக்கு எல்லாவற்றையும் நடத்திவிடத்தான் நான் வந்திருக்கின்றேன். உன்னை எப்பேற்பட்ட சூழ்ச்சிகளுக்குள் இந்த மனிதர்கள் சிக்க வைக்கிறார்கள் என்பதனை நான் கண்கூடாக கண்டு கொண்டுதானே இருக்கின்றேன். இவர்களின் நோக்கம் தவறானது. இவர்களினுடைய எண்ணங்கள் தவறானது. இவர்களினுடைய சிந்தனைகள் தவறானது. இவர்கள் எதை நினைத்தாலும் அதிலிருந்து நான் உன்னை மீட்டு கொண்டு வருவேன். உனக்கென ஒரு தனி பாதையை நான் வகுத்து கொடுப்பேன். உனக்கென ஒரு உண்மையை நான் எடுத்துச் சொல்வேன். இனி எந்த இடத்திலும் நீ கலங்கி விடாதபடி உனக்கு அதிசயத்தை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. வராகர் உன் வாழ்க்கையில் இனி நிச்சயமா.
எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்பது மறக்கக்கூடாது. உன்னுடைய கனவிலும் உனக்கு பயம் வரக்கூடாது. உனக்கு நடந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்க கூடாது. உனக்கு நடக்கக்கூடியது அத்தனையுமே நான் இருந்து நடத்துகின்ற வெற்றியின் உச்சம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கென யார் இருக்கிறார்கள் என்பதை எல்லாம் நிறுத்திவிட்டு உனக்கென உன்னை தொடர்ந்து வருகின்ற உன் அப்பன் என்னை நீ நினைவில் வைத்துக்கொள். என்னுடைய உறுதியை நீ நினைவில் வைத்துக்கொள். இந்த வராக மூர்த்தி உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற நேரம் உனக்கு எதையெல்லாம் நான் சாதித்து கொடுக்கப் போகிறேன் என்பதனை நினைத்தாலே உன்னுடைய மனது மகிழ்ச்சி அடைந்துவிடும். தேவையற்ற எண்ணங்களையும் தேவையற்ற சிந்தனைகளையும் இந்த வாழ்க்கை உனக்குள் இருந்து தூக்கி எறிந்துவிடும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக உணர்த்தும். இனி நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தி காண்பித்து கொடுக்கும். என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் இனி உனக்கு எப்பொழுதுமே தெளிவான மனநிலையை உணர்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த அப்பனை நீ எப்பொழுது எல்லாம் தேடினாய் என்று எனக்கு சொல்வாயா? எந்த நேரத்தில் எல்லாம் என்னுடைய அன்பு உனக்கு தேவைப்பட்டது என்று சொல்வாயா? நிச்சயமாக என்னிடம் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் என்னை நம்புகின்ற குழந்தைகள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நான் இருக்கிறேன் என்பதுதான் உண்மை. நான் என்ன செய்வேன் என்று கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு தெய்வம் நம் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை உணர்ந்து அந்த தெய்வத்திற்காக என் பிள்ளை நீ செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நான் அறிவேன். அதனால் உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கு நல்ல பலனை கொடுக்க நான் வருந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இரவு நேரத்தில்தான் நான் வருவேன். நீ நினைத்தால் என்னை நிச்சயமாக கண்டுபிடித்து விடலாம். உன் மனதில் இருக்கின்ற நம்பிக்கையும் தைரியமும் மட்டும்தான் என்னை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். எல்லோராலும் இதை அவ்வளவு சுலபமாக கேட்டுவிட முடியாது. ஒரு சில பிள்ளைகளுக்கு மட்டுமே இந்த பாக்கியம் கிடைக்கும். நான் மீண்டும் மீண்டும் சொல்வதற்கு அதுதான் காரணம். ஏனென்றால் நம்பிக்கை என்ற ஒன்றினால் மட்டும் இங்கு எல்லாவற்றையுமே சாதித்து விட முடியும் என்று நம்புகின்றவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையின் வெற்றிகளை தொட பிறந்தவர்கள் அல்லவா? உன்னுடைய மனநிலையும் அப்படித்தானே இருக்கின்றது. நீ நினைத்தால் உன்னால் முடியும். ஆனால் நீ முயற்சிகளை செய்வதில்தான் தயக்கம் காட்டுகிறாய். உனக்கு நேரம் போதவில்லையோ என்று யோசிக்கிறாய். நமக்கு இதைவிட சிறப்பான வழி வேறு எதுவும் கிடைக்குமா என்று நினைக்கிறாய். கஷ்டங்களையும் காயங்களையும் தூக்கி சுமக்காமல் நாம் இப்படியே இருந்து விடலாமா என்றும் கூட நீ எண்ணுகிறாய். என்னவானாலும் சரி, நான் இருக்கும் காலம் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சபட்ச காலம். நான் இருந்து நடத்துவதை குறுகிய காலத்தில் நடத்தி கொடுத்து விடுவேன். சரியாக பெறாமல் சென்று விடாதே.
சரியான நேரத்தில் அதை நீ தவிர்த்து பின்னால் வருத்தமும் படாதே. நான் சொன்ன வார்த்தைகளை உன் மனதிற்குள் பதிய வைத்திருந்தாயானால் இனி வரக்கூடிய நாட்களில் என்னுடைய அருமை என்னவென்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு தருவதை நீ முன்கூட்டியே கணித்து விடுவாய். என்னுடைய வருகை உன் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை உருவாக்குகிறது என்பதனையும் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு தங்கமே, இந்த வராகமூர்த்தியினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.